palladam ஒன்றியத்துக்கு உட்பட்ட karaipudhur மற்றும் கணபதிபாளையம் ஊராட்சிகளில் சுமார் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடங்கள் திறப்பு விழா. தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை கீழ் பல்லடம் ஒன்றியம் karaipudhur ஊராட்சிக்கு உட்பட்ட குன்னாங்கல்பாளையம், அல்லாளபுரம் மற்றும் கணபதிபாளையம் ஊராட்சியில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிகளில் சுமார் ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒவ்வொரு பள்ளிக்கும் இரண்டு கூடுதல் வகுப்பறை கூடங்கள் கட்டும் பணி துரிதமாக முடிக்கப்பட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று மூன்று பள்ளிகளில் புதிய கட்டிடங்களை குத்துவிளக்கு ஏற்றி திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் கணபதிபாளையம் ஊராட்சித் தலைவர் நாகேஸ்வரி சோமசுந்தரம், karaipudhur ஊராட்சித் தலைவர் ஜெயந்தி கோவிந்தராஜ், பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி, துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம், திமுக ஒன்றிய தலைவர்கள் சோமசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட கவுன்சிலர் ராஜேந்திரன், பல்லடம் வட்டார வளர்ச்சி அலுவலர், திமுக நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக நவீன வசதிகளுடன் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மாணவர்களின் கற்கும் திறனை எளிமைப்படுத்த உதவும்.
இந்த வருஷத்தில் நாங்கள் கட்டியிருக்கிறோம். ஆனால் அந்த பதிமூணு பில்டிங்கிலும் இந்த மாதிரி பில்டிங் எங்கேயுமே இல்லை. இப்போ எனக்கு முன்னாடி சேர்மன், வைஸ் சேர்மன் எல்லாம் பேசினாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பில்டிங் ஒன்றும் எங்கேயுமே அமையலை. ஆனால் இதுக்கு எல்லாமே காரணம் உங்கள் தலைவரும் முன்னாள் தலைவர் ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து கட்டி அவ்வளோ நல்லா பில்லர் டிசைனே பாருங்கள், வீட்டுக்குள்ள மாதிரி டிசைன் தான் இருக்குது. அந்த கேன்ட்ரியல், இன்டீரியர் எல்லாமே எந்த ஸ்கூல்லையுமே இந்த மாதிரி இருக்காது. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேர் தான். நீங்கள் முன்னாடியே ஃப்ளெக்ஸில் பார்த்தா தெரிஞ்சிருக்கு எப்படி இருந்த பில்டிங் எப்படி மாற்றிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க தான்.
அப்போது அந்த ஊராட்சி நல்லபடியா மக்களுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்த முடியும். அப்படி இந்த கணபதிபாளையம் ஊராட்சியில சிறப்பான தலைவர் அமைந்த காரணத்தினாலதான் இந்த பள்ளிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமைஞ்சிட்டு இருக்கு. நம்ம தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் விருது வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு விழா நடத்துனாங்க. அந்த விழாவுக்கு நான் வந்திருந்தேன். அப்பதான் அந்த கோரிக்கை வச்சாங்க, இந்த பள்ளி கட்டடம் கட்டணும், குழந்தை ஸ்ட்ரென்த் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை வச்சு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு சிறப்பான பில்டிங், தனியார் பில்டிங்க்கு நிகராக அந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. பாருங்க, கிரானைட் கல்லு, டைஸ், இந்த மாதிரி எல்லாம் போட்டு ஒரு பில்டிங்கை வந்து கண்டிப்பா எங்கேயுமே தனி நம்ம அரசு பள்ளி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த சிறப்பா இந்த கட்டடத்தை அமைத்து கொடுத்த நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் நாகேஸ்வரி சோமசுந்தரம் அவர்களுக்கும், நம்மளுடைய ஊராட்சி குழு தலைவர் அவர்களுக்கும், ஒன்றிய குழு தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், இந்த பள்ளியை சிறப்பாக வழி நடத்தி இந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. இங்க வந்தோடனேயுமே நம்மளுடைய கொடியேற்று விழாவுக்கு முன்னாடி தேசிய கீதம் பாடினாங்க. அந்த பாடல் எல்லாமே குழந்தைகள்லாம் சிறப்பா பாடினாங்க. அப்பவே தெரிஞ்சுக்கணும் தலைமை ஆசிரியர் இங்க இருக்கிற பள்ளி ஆசிரியர்களை எப்படி இந்த குழந்தைகள் வழிநடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. நான் நிறைய பள்ளிகளுக்கு போயிருக்கிறேன், தேசிய கீதமே நிறைய குழந்தைகளுக்கு பாட தெரியாது, அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த பள்ளியில ஆசிரியர்களும் சரி, தலைமை ஆசிரியர்களும் சரி, அதனாலதான் தலைமை ஆசிரியருக்கு நல்லாசிரியர் விருது கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த பள்ளியையும் இந்த ஊராட்சியும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க. மெயினா வந்து தலைமை ஆசிரியர் வந்து நம்ம தலைவர் அவங்க வந்து அனுசரித்து நெருக்கமா இருக்கிற காரணத்தினாலதான் எல்லாமே சிறப்பா செய்ய முடியுது. என்ன வேணுங்கிறத கேட்கறாங்க. அவருக்கும் வந்து இந்த குழந்தைங்க நல்லபடியா படுக்கணும், படிச்சு இந்த குழந்தைகள் அடுத்த தலைமுறை நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கறது அக்கறை இருக்கிற காரணத்தினால செஞ்சு கொடுக்குறாங்க. இதை அனைவரும் பயன்படுத்தி இந்த பள்ளியில் படிக்கும் அத்தனை மாணவ செல்வங்களும் நல்ல அரசு வேலைகளுக்கு சென்று இந்த கணபதிபாளையம் பள்ளிக்கு பெருமை தேடி கொடுக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் யாராவது ஒருவர் உதாரணமாக இருந்தால்தான் இதை பார்த்து கொண்டு போய் அவர்களும் சரி இப்படி கட்டுவார்கள் என்பதை மனமாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது மாடல் ஸ்கூலாக இங்கே கட்டப்பட்டு இருக்கின்றது என்பதை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு வேலையை செய்ய வேண்டுமானால் அதில் கண்ணும் கருத்துமாக இருந்து வேலை செய்ய வேண்டும். இந்த பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன, தொண்ணூற்றி நாலு ஆண்டுகள் ஆகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தான் அந்த வாக்கில் எட்டாம் வகுப்பு வரை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் இந்த ஒரே பள்ளி இருந்தது. பிறகு மலையம்பாளையத்தில் ஒரு பள்ளியும் கவுண்டம்பாளையத்தில் ஒரு பள்ளியும் உருவாக்கப்பட்டது. பிறகு அறுபது ஆண்டு காலம் ஆயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அந்த பள்ளி அப்படியே இருந்து கொண்டிருந்தது. பிறகு நான் ஊராட்சி மன்ற தலைவராக இரண்டாயிரத்தி ஒன்று பதவியேற்ற பொழுது மாதேஷ் நகர் என்ற ஒரு அங்கே ஒரு பள்ளியை ஆரம்ப பள்ளியாக உருவாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி மூணில். பிறகு அது நடுநிலை பள்ளியாகவும் உயர்த்தப்பட்டது. பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் குங்கும்பாளையத்தில் ஒரு ஆரம்ப பள்ளியை உருவாக்கப்பட்டது. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் இங்கே எல்லோரும் சொன்னார்கள் மேல்நிலை பள்ளிக்கு செல்வது எவ்வளவு சிரமம் என்பதை நான் கண்ணோர பார்த்தேன். ஒவ்வொரு குழந்தையையும் கொண்டு போய் சேர்த்துவது என்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை அறிந்து அந்த அறநிலைத்துறையில் இருக்கின்ற ஐந்து ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்டையும் அன்றைய விலைக்கு நான் பணத்தை கொடுத்து வாங்கி அதை கல்வித்துறைக்கு கொடுத்து இன்று அங்கு ஒரு கோடி ரூபாயிலே அந்த பள்ளியை கட்டி கொடுத்து பிளஸ் டூ வரைக்கும் உருவாக்கி கொடுக்கப்பட்டது. நம்முடைய தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டு அன்றைய கல்வித்துறை அமைச்சராகின்ற இன்றைய நீதித்துறை அமைச்சராக இருக்கின்ற தங்கம் தென்னரசு அவர்களும் அப்போதைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த சாமிநாதன் அவர்களும் அதை திறந்து வைத்த பெருமை இந்த ஊர் மக்களுக்கு சாரும். இப்பொழுது இந்த பள்ளியை தமிழக முதல்வரே திறந்து வைத்திருக்கிறார் என்பதை நம்முடைய ஊராட்சிக்குத்தான் பெருமை என்பதை நான் இந்த கோணத்திலே கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எல்லோரும் நன்றாக படிக்க வேண்டும். ஏனென்றால் படிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை நான் அறிவேன். நாங்கள் எல்லாம் இந்த பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு நாங்கள் வெளியே செல்வதற்கு என்பது வசதி வாய்ப்பு இல்லாத காரணத்தால் எட்டாவதோடு நிறுத்தி கொண்டோம். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையும் நெசவாளர்களாகிய அந்த குழந்தைகள் எட்டாவது வரைக்கும் படித்துவிட்டு கேஎஸ்ஐ ஸ்கூலுக்கோ அல்லது பொங்கலூர் ஸ்கூலுக்கோ பல்லடம் ஸ்கூலுக்கோ போகணும்னா ஒவ்வொருத்தரும் ரெக்கமெண்ட் வாங்கணும். அதையும் நாலு பேர் அஞ்சு பேருக்கு மட்டும்தான் எடுப்பாங்க. அந்த சிரமத்தை பார்த்தே எல்லா நெசவாளர்கள் எல்லாம் தங்களுடைய நெசவுக்கு உண்டான தொழிலுக்கு உண்டான வேலையை ஆரம்பித்து விட்டார். அந்த மனம் நொந்து கொண்டே இருந்த காரணத்தினால்தான் உடனடியாக நாம் இதை பிளஸ் டூ வரைக்கும் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை வாங்கி அப்பொழுது கட்டி கொடுக்கப்பட்டது. அதே போல இந்த பள்ளியும் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாயிலே அந்த பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு அதை வடிவமைக்கின்ற பொழுது நான் சொன்னேன், இந்த பில்டிங்கும் எடுத்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்று. ஆனால் அதற்கு முழு காரணமாக மூளையாக செயல்பட்டவர் நம்ம குரு பிரசாத் அவர்கள். இப்படியெல்லாம் வடிவமைக்கலாம், இப்படி வடிவமைத்தால் இப்படி வரும் என்பதை ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் வந்து வந்து பார்த்து இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு ம மெருகூட்ட வகையிலே தான் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் இப்படி செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், காமராஜர் ஒரு காலத்திலே சொன்னார், அந்த குழந்தைக்கு வித்தியாசம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் யூனிஃபார்மை கொண்டு வந்தார்.
அதே போலத்தான் தனியார் ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் வித்தியாசம் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து கட்டப்பட்டது. அதற்குத்தான் ஆங்கமை வைத்த கண்ணும் பயனென்றோ வேந்தமை இல்லாத நாள் என்று சொன்னான். ஒரு நாட்டிற்கு நல்ல தலைவர் வர வேண்டும், அதே போல் ஊராட்சிக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைத்தால் தான் இப்படி எல்லாம் செய்ய முடியும் என்பதை இந்த நேரத்திலே கூறி, இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் நன்று என்று சொன்ன வள்ளுவன் பெருதைக்கேற்ப அனைத்து துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழக முதல்வர்களுக்கும் இந்த ஸ்கூலுக்கு இதே.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.